சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டதைப் போல் ஜனாதிபதியின் செயலாளரை உடன் கைது செய்ய வேண்டும், நீதி அமைச்சின் செயலாளரும் கைதா கைது செய்யப்பட வேண்டும் என்கிறார் உதய கம்மன்பில என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பயன்படுத்தி முறையற்ற வகையில் கைதி ஒருவருக்கு விடுதலை வழங்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளதை போன்று ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதியமைச்சருடைய செயலாளரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று பிவித்துரு ஹெல உரிமைய தலைவரும் முன்னாள் parliament உறுப்பினருமான உதய கம்மன்பில நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அதன் போது அவர் மேலும் சில விடயங்களை தெரிவிக்கின்றார். குறிப்பாக அரசாங்கத்தினால் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கைகளில் மோசடிகள் மறைக்கப்படுவதனால் உண்மைகளை வெளிப்படுத்துமாறு கோரி சம்பந்தப்பட்டவர்கள் தடை வழங்குமாறு கோரியும் நாங்கள் முன்னூற்று இருபத்தி மூன்று இலக்கம் கொண்ட கருப்பட்டியை கைகளில் அணிந்தவாறு இந்த செய்தி சந்திப்பில் கலந்து கொள்கிறோம் என்பதாக நேற்று தினம் இந்த செய்தியாளரின் போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு வழங்கப்படாத கைதி ஒருவரை விடுதலை செய்ய சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் சிறைச்சாலை அதிகாரி ஒருவரும் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யார் தவறு செய்துள்ளார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமாயின் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு செயற்பாடு தொடர்பில் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பொது மன்னிக்கு உட்பட வேண்டிய கைதிகளின் பெயர் பட்டியலில் அனுப்புமாறு ஜனாதிபதி செயலாளர் நீதியமைச்சரினுடைய செயலாளர் கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தை அமைச்சின் செயலாளர் சிறைச்சாலை ஆணையாளருக்கு அனுப்பியிருக்கின்றார். அதன் பின்னர் சிறைச்சாலை ஆணையாளருக்கு அந்த கடிதத்தை சகல சிறைச்சாலைகளுக்கும் அனுப்பியிருக்கின்றார். அதன்படி பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டிய கைதிகள் தொடர்பான விவரங்கள் ஜனாதிபதி செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதன்படி அந்த பட்டியலில் மீண்டும் ஜனாதிபதி செயலாளர், அமைச்சின் செயலாளர் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் ஊடாக சிறு சகல சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்படியாயின் சிறை கைதி ஒருவரின் பெயரை அந்த பட்டியலுக்குள் ரகசியமாக உள்ள உள்ளடக்குவதென்றால் நான்கு பேரில் அதில் சம்மந்தப்பட வேண்டும். ஜனாதிபதி செயலாளர், நீதி அமைச்சின் செயலாளர், சிறைச்சாலை ஆணையாளர் மற்றும் சிறைச்சாலை பணிப்பாளர் ஆகியோர் அவர்கள் ஆவர். இதில் சிறைச்சாலை பணிப்பாளர் குறிப்பிட்ட பெயரை உள்ளடக்கியிருந்தால் அவர் கைது செய்யப்படலாம். ஆனால் சிறைச்சாலை ஆணையாளரும் இதில் கையொப்பம் பெற்றிருக்கிறார். எனவே அல்லது சிறைச்சாலை ஆணையாளரே பெயரை உள்ளடக்கினார் என்பதால் அவர் உள்ளே இருக்க சிறைச்சாலை பணிப்பாளர் வெளியில் இருக்க வேண்டும். இருவரும் ஒரே நேரத்தில் சிறையில் இருக்க முடியாது. சிறைச்சாலை ஆணையாளர் இதில் தொடர்பட்டிருந்தால் அவருக்கு மேலுள்ள ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதி அமைச்சின் செயலாளர் ஆகியோரும் பொறுப்பு கூற வேண்டும். இதன்படி சிறைச்சாலை ஆணையாளரை கைது செய்வதென்றால் அதே போன்று ஜனாதிபதி செயலாளர் மற்றும் நீதி அமைச்சின் செயலாளரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதாக நேற்று தினம் உதய கம்மன்பில இந்த விடயங்களை வலியுறுத்தி கூறியிருக்கிறார். இவ்வாறு இருக்க துஷார் உப்புல்தெனிய சிறைச்சாலை ஆணையாளருக்கான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகருக்குமான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் அத பத்திரிகையில் அதே போல் லங்காதீப பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகிறது. லங்காதீப பத்திரிகையினுடைய முதற் பக்க செய்தி இப்படி இருக்கிறது. பந்தனாகார லொக்கா யலி ரிமான் வெசாக்தா அனுராபுரே துனாக்ம ஹொரட்ட யவலா என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே பந்தனாகார சிறைச்சாலை ஆணையாளர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே வெசாக் தினத்தன்று அனுராதபுரத்தில் மூன்று பேர் இவ்வாறு கள்ளத்தனமாக விடுவிக்கப்பட்டதாக லங்காதீப பத்திரிகை தலைப்பிட, இன்றைய அத பத்திரிகையில் බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල් තුෂාර විසි පස්වෙනිදා දක්වා යළි රිමාන්ඩ් බන්ධනාගාර විසි අටක අධිකාරිවරුන් ගැන ගැන විමර්ශන ඇරඹුවා අතිරේක සොලිසිටර් ජෙනරාල් என்பதாக தலைப்பிடப்படுகிறது. எனவே சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இருபத்தி நான்கு தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல இந்த இருபத்தெட்டு சிறைச்சாலைகளுடைய அத்தியட்சகர்களுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் நேற்று தினம் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் நீதிமன்றில் குறிப்பிட்டார். අනුරාධපුර බන්ධනාගාර අධිකාරිවරයා යළි රිමාන්ඩ් ඇතුළ නැමැත්තා නිදහස් කර ඇත්තේ අධිකරණ අමාත්‍යාංශයේ ලේකම්ගේ චක්‍රලේඛයේ සඳහන් නීතිමය ප්‍රතිපාදි මතයි විත්තිකරුගේ නීතිඥවරයා අධිකරණයේ කියා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதற்கான அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்று தினம் tamil பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணலாம். அனுராதபுரம் சிறைச்சாலையில் மேலும் மூவர் சட்டவிரோதமாக விடுதலை, மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மன்றில் எடுத்துரைப்பு, துஷார் உப்புல்தெனியவுக்கு தொடர்ந்தும் விளக்கம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி விடுவிக்கப்பட்ட அதுல திலகரத்ன என்ற நபர் தற்போது அந்த பகுதியிலிருந்து தப்பிச் சென்றிருப்பதாக தெரிய வருகிறது. அடுத்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றம் மற்றும் முழு நாடும் ஆச்சரியமடையும் வகையிலான விடயங்கள் தொடர்பில் இப்போது நேற்று தினம் விடயங்களை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் கொழும்பு பிரதான நீதிவானிடம் நேற்று தெரிவித்திருக்கிறார். அடுத்த வழக்கு தவணையின் போது முழு நாட்டு மக்களும் இந்த விடயத்தில் ஆச்சரியப்படும் வகையிலான பல்வேறு தகவல்களை முன்வைக்கப் போவதாக சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி வேறு சிறை கைதிகளை விடுதலை செய்தமை தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று மீண்டும் இடம்பெற்ற போது குற்றப்புலனாய்வு விசாரணை திணைக்களத்தினுடைய சார்பாக முறைப்பாட்டை முன்னிலைப்படுத்தி தெரிவிக்கையிலேயே மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். சர்ச்சைக்குரிய சிறை தண்டனை அனுபவித்து வரும் நபர் தப்பிச் சென்றுள்ளதால் இந்த சம்பவம் தொடர்பில் மேற்கொண்ட விசாரணை முடியவில்லை. அத்துடன் இந்த சம்பவம் வெறுமனவே திடீரென இடம்பெற்றது அல்ல, பல வருடங்களாக கூட்டாக மேற்கொள்ளப்பட்டுள்ள மோசடி செயலாகும். அதனால் இது தொடர்பான விசாரணைகளை விரைவில் முடிவு கொண்டு வர முடியாது. எனவே இலங்கையில் இது போன்ற குற்றவாளிகள் மிகவும் நுட்பமானவர்கள், உயர் பதவிகளில் உள்ள நபர்கள் வேறு எவரையும் விட நுட்பமானவர்கள் என்பதால் விசாரணை நடவடிக்கைகளுக்கு மேலும் இரண்டு வாரங்கள் தேவையாகும். அதே நேரம் அடுத்த வழக்கு விசாரணை தவணையின் போது இந்த விசாரணையின் தொடர்பில் நீதிமன்றம் அதிர்ச்சிக்குள்ளாகும் பல தகவல்களை வெளிப்படுத்தும் என்பதை மிக பொறுப்புடன் தெரிவிப்பதாக நேற்று தினம் திலீப் பீரிஸ் அவர்கள் வாதிட்டார். மேலும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் வெசாக் தினத்தன்று மேலும் மூவர் சட்டவிரோதமாக முறையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஜனாதிபதி சட்டத்தரணி நலிந்த இந்திரதிஸ்ஸ சந்தேக நபரான சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார் உப்புல்தெனிய மீண்டும் பிணை கோரிய போது அதனை நிராகரித்த பிரதான நீதிவான் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை தொடர்ந்தும் அவரை சிறைச்சாலையில் ஆணையாளர் நாயகத்தை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றார். வழக்கு விசாரணை மீண்டும் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதேவேளை அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் மொஹான் கருணாரத்னவை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அனுராதபுரம் நீதவான் நலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டிருக்கின்றார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் தண்டனை பெறுவது பெற்று வந்த கைதி ஒருவரை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் முறைகேடாக விடுதலை செய்த குற்றச்சாட்டில் மொஹான் கருணாரத்ன அவர்கள் கடந்த எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவர் நேற்றைய தினம் அனுராதபுரம் நீதிமன்றில் ஆஜர் செய்யப்படுத்தப்பட்ட போது நீதிபதி மேற்கொண்ட உத்தரவை பிறப்பித்த விடயங்களும் சுட்டிக்காட்டத்தக்க விடயங்களாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே திலீப் பீரிஸ் அவர்கள் இந்த விவகாரத்தில் சிறைச்சாலை ஆணையாளர்களும் பல குற்றங்களை இணைத்திருப்பதாகவும், எனவே அங்கு இருக்கின்ற கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சிறைச்சாலைகளுடைய அத்தியட்சகர்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மற்றொரு தகவல் இருக்கிறது. கைதிகளின் முறையற்ற விடுதலை எதிர்காலத்திலும் தொடரும், சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்கலாம். அண்மையில் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவமானது அதனோடு தொடர்புடைய கட்டமைப்பின் நேர்மைத்தன்மை தோல்வி அடைந்திருப்பதை காண்பிப்பதோடு எதிர்வரும் காலங்களிலும் இவ்வாறு உரிய செயல்முறைகள் பின்பற்றப்படாமல் இருக்கக்கூடும் என்ற கரிசனையை தோற்றுவித்திருப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த டபிள்யூ எச் அத்துல திலகர் என்பவர் விடுவிக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இடம்பெற்றிருப்பதாக வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து அது குறித்து குற்ற விசாரணை பிரிவினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே அவ்விசாரணைகளில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்படாத கைதிகள் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாக பொய் கூறி விடுவிக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டது. இதற்குரிய இதுகுறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரிய மற்றும் செயலாளர் சத்துர கல்ஹேன ஆகியோரால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் கடிதத்தில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களை இப்படியே விட முடியாது, தொடர்ச்சியாக இடம்பெறும் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இதனை தடுப்பதற்கு ஜனாதிபதி உரிய முறையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி கடிதத்தினூடாக இதனை கோரிக்கையாக முன்வைத்திருப்பதாக செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இவ்வாறு இருக்க இந்த சிறை கைதி இப்போது அந்த பகுதியில் இல்லை, அவர் தப்பிச் சென்று விட்டார், வெளிநாடு சென்று விட்டார் என்றெல்லாம் பல்வேறு கதைகள் கூறப்பட்டாலும் அவர் நாட்டுக்குள் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்று தினம் சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வெளியாகியிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய மௌவிய பத்திரிகையிலும் அதே போல ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகிறது. නිදහස් වී රට පෙන්නා යයි කී අඳුනාත්මක සැකකරු ඊයේ අනුරාධපුරය උසාවියට ඇවිත් என்பதாக இன்றைய மாவோய பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகள் தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தினம் ஏனைய பத்திரிகையிலும் செய்திகள் வெளியாயிருக்கிறது. பொது சமாவின் අතුරුදන් රැඳවියා උසාවියෙන්ම මතුවෙයි වෙන නඩුවකට ඇවිත් අතකුත් ඔසවයි என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் வெளியாக இன்று தினம் அந்த பத்திரிகையில் சிஐடிய සොයන බව කියූ අදා අතුල විවෘත අධිකරණයෙන් මතුවෙයි අතක් ඔසවමින් තම අධිකරණයේ සිටින බවත් මහේස්ත්‍රාත්ට දැනුම් දෙයි என்பதாக இன்று தினம் அத பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல் அது தொடர்பான செய்திகள் இன்று தினம் ஏனைய பத்திரிகையிலும் முக்கியமாக இருக்கிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய செய்தி, நாடெங்கும் போலீசார் வலைவீசி தேடுகையில் கூலாக நீதிமன்றம் வந்து வந்த பொது மன்னிப்பு கைதி தான் அங்கு இருப்பதாக நீதிவானிடம் தெரிவிப்பும் போலீசார் முன்னிலையிலேயே அங்கிருந்தும் வெளியேறினார் என்பதாக இன்று தினம் தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஜனாதிபதி பொது மன்னிப்பில் முறையற்ற வகையில் பயன்படுத்தி விடுதலை செய்யப்பட்டதாக கூறப்படும் அதுல திலகரத்ன என்பவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தீவிரமாக தேடப்பட்டு வரும் நிலையில் அவர் தனக்கு எதிரான வேறு வழக்கு விசாரணை ஒன்றுக்காக நேற்று புதன்கிழமை அனுராதபுரம் நீதிமன்றத்துக்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவரை சட்டவிரோதமாக பொது மன்னிப்பை பயன்படுத்தி விடுவித்ததாக கூறியதான கைதான அனுராதபுரம் சிறைச்சாலை பணிப்பாளருக்கு எதிரான வழக்கு நேற்று தினம் விசாரணைக்கு வந்த போது அங்கும் அவர் ஆஜராகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வழக்கு விசாரணை அந்த நீதிமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற போது அங்கிருந்து அதனை பார்வையிட்டுள்ள அதுல திலகரத்ன தான் நீதிமன்றத்தில் இருக்கின்றேன் என்றும் கையுறுத்தி நீதிவானிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறையற்ற வகையில் பயன்படுத்தி அதுல திலகரத்ன விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் அவரின் விடுதலை தொடர்பில் அனுராதபுரம் சிறைச்சாலை பணிப்பாளர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு கடந்த தினங்களாக சட்டவிரோதமாக விடுதலையான அதுல திலகரத்னவை குற்றப்புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக தேடி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் அவர் அனுராதபுரம் நீதிமன்றில் இடம்பெற்ற தனக்கு எதிரான வேறு வழக்கொன்றில் தனது சட்டத்தரணியோடு கலந்து கொண்டதோடு அந்த விசாரணை முடிவடைந்த பின்னர் சிறைச்சாலை பணிப்பாளருக்கு எதிரான வழக்கு விசாரணை நடைபெற்ற பகுதிக்கு சென்று அங்கு பார்வையாளர் பகுதியிலிருந்து அந்த வழக்கு விசாரணையை அவர் பார்வையிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த வேளையில் சிறைச்சாலை பணிப்பாளர் சார்பாக ஆஜராகிய சட்டத்தரணி நீதிமன்றில் விளக்கம் அளித்து இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள சிறைச்சாலை பணிப்பாளர் சட்டவிரோதமான முறையில் அதுல திலகரத்னவை விடுவிக்கவில்லை என்றும் விடுதலையானவர் இந்த நீதிமன்றத்தில் இப்போது இருக்கிறார் என்றும் கூறியிருக்கின்றார். அவர் சட்டப்படி விடுதலையான காரணத்தினாலேயே இங்கே இருக்கிறார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன் போது அங்கிருந்து அதுல திலகரத்ன தான் இங்கே இருக்கிறேன் என்று கையுயர்த்தி நீதிவானிடம் கூறியிருக்கிறார். இவ்வேளையில் நீதிமன்ற வளாகத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் இருந்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் குறித்த வழக்கு விசாரணை முடிந்த பின்னர் அங்கிருந்து அதுல திலகரத்ன அங்கே தனது நண்பர்களுடன் சிறிது நேரம் கலந்துரையாடியதோடு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளோடு முன்னிலை முன்னிலை முன்னாலே அங்கிருந்து வெளியேறி சென்ற விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே சிஐடி இப்போது அவர்களை தேடி வலைவீசி வருகிறது. அல்லது அவர் வெளிநாடு சென்றிருக்கலாம் அல்லது தலைமறைவாக இருக்கலாம் என்பதாக தகவல் வெளியான போதும் நேற்றைய தினம் தன்னை விடுதலை செய்த அந்த சிறைச்சாலை அதிகாரி தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்த போது அனுராதபுரம் நீதிமன்றில் அவர் வேறொரு வழக்குக்காக வந்திருக்கின்றார். எனவே அதே போது தன்னை விடுவித்த அந்த சிறைச்சாலை அதிகாரிக்கான வழக்கையும் ஒருக்கா நாங்கள் தலையிட்டு பார்த்துவிட்டு வரலாம் என்பதாக சென்று அவர் அங்கே அமர்ந்திருந்து அந்த வழக்கு விசாரணையை பார்வையிட்டிருக்கிறார். அந்த வழக்கு விசாரணையில் அந்த சிறைச்சாலை அத்தியட்சை சார்பாக வாதிட்ட அந்த சட்டத்தரணி இங்கே இவர் சட்டவிரோதமாக விடுவிக்கப்படவில்லை என்பதற்கான பிரதானமான ஆதாரம் அந்த நபர் தற்போதும் இங்கே சிறைச்சாலை ஆணையனுடைய இந்த வழக்கு விசாரணையை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்பதாக தெரிவித்த நான் உள்ளேன் ஐயா என்பதாக கையை உயர்த்தி அந்த அத்துலா அவர்கள் காண்பித்திருக்கிறார். எனவே இவர் சட்ட விதிகளுக்கு அமைவாகத்தான் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே சட்டவிரோதமான முறையில் விடுவிக்கப்படவில்லை என்பதாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகருடைய அந்த சட்டத்தரணி சுட்டிக்காட்ட அங்கே சிஐடி அதிகாரிகளுக்கு முன்பாகவே தன்னுடைய நண்பர்களோடு கலந்துரையாடிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றிருக்கிறார். எனவே சிஐடிகள் சிஐடி அப்போது யாரை தேடுகிறார் என்பதுதான் மிக பிரதானமான பிரச்சனையாக இருக்கிறது. அவர்கள் வலைவீசி தேடுவதாக கூறப்படுகின்ற போது அவர்கள் முன்பாகவே வந்து நீதிமன்றில் ஆஜராகி தன்னுடைய வழக்கை நிறைவு செய்துவிட்டு தன்னை விடுவித்த சிறைச்சாலை அச்சேச்சனுடைய வழக்கிலும் அவர் அங்கு இருந்து ஆஜராகிவிட்டு அங்கே சென்றிருக்கிறார். எனவே சிறைச்சாலையில் அவர் வந்து சென்ற சம்பவம் தொடர்பான விடயத்தில் அவர் தேடப்பட்டு வருவதாக சிஐடி கூட கூறினாலும் சிஐடிக்கு முன்பாக அவர்கள் வந்து செல்கிறார் என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.